தம்பிங்களா தம்பிங்களா, நல்லா பாருங்க, எவ்வளோ அழகா இயற்கையான இடங்க இருக்குன்னு பாருங்க.
அப்பா அப்பா சூப்பரா இருக்குப்பா இடமே, ரொம்ப ரம்யமா அமைதியா இருக்கு. அப்பா அப்பா எங்களுக்கு ஒரு கதை சொல்லுங்கப்பா.
கதையா? என்ன கதை சொல்லணும் பிள்ளைங்களா?
அப்பா எந்த கதையா சொல்லுங்கப்பா. நீங்க எந்த கதை சொன்னாலும் சூப்பரா இருக்கும்பா. சூப்பர்ப்பா, சொல்லுங்கப்பா. ஆமாப்பா, நீங்க எந்த கதை சொன்னாலும் நல்லா இருக்கும்பா, சொல்லுங்கப்பா.
அப்படின்றீங்களா பிள்ளைங்களே? சரி சரி சரி, அப்பா உங்களுக்கு ஒரு நல்ல கதையா சொல்றேன். என் பாட்டி சொன்ன கதை, பேராசையை பத்தின ஒரு கதை சொல்றேன், கேளுங்க.
சொல்லுங்கப்பா. ரொம்ப நேரம் காத்து காத்து எங்களுக்கு போர் அடிக்குது, சீக்கிரம் சொல்லுங்கப்பா.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சான்.
என்னது காக்கா கதையா? அந்த காக்கா வடையை தூக்கிட்டு போகுமே அந்த கதையா? அப்பா இந்த கதையெல்லாம் பள்ளிக்கூடத்துல சொல்லி சொல்லி போர் அடிச்சிருச்சுப்பா, வேற கதை சொல்லுப்பா. காக்கா கதையாமல காக்கா கதை.
டேய் அருந்தவாளு, அந்த கதை இல்லடா, இது வேற கதை சரியா? ஒரு ஊர்ல ஒரு ஆண் காக்காவும் இரண்டு பெண் காக்காக்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அப்போ அந்த ஆண் காக்கா என்ன செஞ்சுச்சான், தான் பெருக்கிட்டு வர இறை எல்லாத்தையும் தன்னோட பெ மனைவியான பெண் காக்காவுக்கும் அதோட பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு பறந்து போயிருமா. டெய்லியும் இதே போல செய்யுமா. அப்போ அந்த பெண் காக்கா சொல்லிச்சான், ஏங்க டெய்லி எங்கே தான் போயிடுறீங்க, குழந்தைங்களோட சேர்ந்தே இருக்க மாட்டேங்கிறீங்களே, டெய்லியும் உணவு கொடுத்தோன்னே எங்கே தான் போகிறீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த ஆண் காக்கா சொல்லிச்சான், எனக்கு ஆயிரம் வேலைங்க இருக்கு, இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு அந்த மனைவி காக்காவை அரட்டிட்டு மிரட்டி வச்சுட்டு பேசாமல் பறந்து போயிடுச்சான்.
அதுக்கப்புறம் என்னப்பா ஆச்சு?
இதை கவனிச்சுட்டே இருந்த பெண் காக்கா என்ன செஞ்சிருச்சான், இந்த காக்கா எங்கே போகுது எங்கே வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இந்த ஆண் காக்கா உணவு பெறக்கிட்டு வரும்போது தன்னோட குழந்தைகளுக்கும் மனைவிக்கு கொடுத்துட்டு திரும்ப பறந்து வேறொரு கூட்டுக்கு வேறொரு பெண் காக்கா கிட்ட போச்சான். இதை கவனிச்சுட்டு பெண் காக்கா என்ன செஞ்சிருச்சான், இப்படிதான் போகுதா விஷயம், இரு இரு உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த ஒரு திட்டத்தை போட்டுச்சான். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிச்சான், அந்த ஆண் காக்கா ம நம் மனைவி காக்கா கிட்ட சொல்லிச்சான், பக்கத்து ஊரில் ஒரு பெரிய திருவிழா நடக்குது, அந்த திருவிழாக்கு நீயும் நானும் குழந்தைங்களும் போயிட்டு வருவோம் சரியா, அங்கே நிறைய விசேஷமான உணவுகள் நிறைய வகை வகையாக செஞ்சு நம்ம முன்னோர்களுக்குன்னு சொல்லி நிறைய படைக்கிறாங்க, நம்ம போய் அதெல்லாம் சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
அப்ப இதை கேட்ட பெண் காக்கா, அப்படியா சரிங்க நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இந்த பெண் காக்கா என்ன செஞ்சுச்சான், தன்னை அழகுபடுத்திக்கிறக்காக போய் நல்லா குளிச்சு தண்ணியில் நீராடி நல்லா ம நல்லா உணர்த்தி நல்லா இந்த காக்கா வந்து நல்லா கரு கருமையாக நல்ல ஒரு அழகான காக்காவாக இருந்துச்சான். அப்போ அந்த அந்த கா ஆண் காக்காவோட இரண்டாவது மனைவி காக்கா என்ன செஞ்சுச்சான், ஒரு நாள் வந்து பக்கத்தில் வந்து இந்த முதல் மனைவி காக்கா கிட்ட வந்துச்சான். அப்போ வந்து, அக்கா அக்கா நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான்.
அப்புறம் என்னப்பா ஆச்சு?
அப்போ இந்த இரண்டாவது மனைவி காக்கா போய், அக்கா நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்களேன்னு கேட்டுச்சுல. அதுக்கு அந்த முதல் மனைவி காக்கா சொல்லிச்சான், நான் என்ன பண்ணேன்னா என் அழகுக்கு என்ன இவ்வளோ காரணம்னா, என்னோட முடியெல்லாமும் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பறிச்சுட்டு என்ன அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா
என்னப்பா இப்படி சிரிக்கிறீங்க? அப்படி சிரிக்கிற அளவுக்கு என்னப்பா இருக்குதுல? ஆமாப்பா, சிரிக்கிற அளவுக்கு என்னப்பா நடந்துச்சு சொல்லுங்கப்பா. அப்பா அப்பா சொல்லுங்கப்பா.
சொல்றேன் சொல்றேன் என்னாச்சுன்னா, அந்த முதல் பெண் காக்கா என்ன சொல்லிச்சான், தன்னோட முடியெல்லாம் பறிச்சுட்டு மஞ்சளை தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு சுடும் வெயில்ல போய் நான் உக்காந்தேன். உக்காந்ததுனாலதான் எனக்கு நிறைய முடி முளைச்சு நான் இவ்வளவு கருமையா அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
அச்சச்சோ, முடி இல்லைன்னா காக்கா பார்க்கவே நல்லா இருக்காதே. அச்சச்சோ.
ஆமா ஆமா, இத உண்மைன்னு நம்பின அந்த இரண்டாவது மனைவி காக்கா அதே போல செஞ்சுட்டு வெயில்ல போய் நின்றுச்சான். முடி இல்லாத காக்கா எப்படி இருக்கும், குளிர் தாங்க முடியல, வெட வெட வெடன்னு ஆட்டுது, பறக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்ப என்ன பண்ணுச்சு இந்த ஆண் காக்கா வந்து பார்த்துச்சான், அட முட்டாள் காக்காவே, எதுக்கு இப்படி பண்ணுன, யார் உன்னை இப்படி பண்ண சொன்னா, எதுக்காக இப்படி இப்படி பண்ணி இப்படி முடியெல்லாம் இழந்துட்டு இருக்கியே, எப்படி நீ பறப்ப, நான் வந்து பக்கத்து ஒரு திருவிழாக்கு உன்னைய அழைச்சிட்டு போலான்னு நான் வந்தேன், இப்ப இந்த நிலைமையில உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது, சரி சரி நீ வீட்டுல இரு, நானும் என் மனைவிய குழந்தைகளோட நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
அப்புறம் என்னாச்சுப்பா? அதுக்கு அந்த காக்கா ஒத்துக்கிடுச்சா?
அது எப்படி ஒத்துக்கிறோம் அந்த காக்கா? அட நீ மட்டும் உன்னோட முதல் மனைவி குழந்தைங்களோட போய் சந்தோஷமா இருக்க, நான் மட்டும் வீட்லயே இருக்க முடியுமா? என்னையும் நீ எப்படியாவது அழைச்சிட்டு தான் போகணும், இல்லைன்னா நான் எப்பயும் உன் கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சான். உடனே என்ன பண்ணுச்சான் இந்த ஆண் காக்கா, ஒரே யோசனையா இருந்துச்சான், என்னடா பண்றது, சரி சரி இதுக்கு என்னடா தீர்வு, சரி நம்ம ஏதாவது பண்ணிதான் ஆகணும், அதனால ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதல் மனைவி அந்த குழந்தைங்க கிட்ட வந்து முதல் மனைவி குழந்தைங்க கிட்ட வந்து, இதை பாரு, நீயும் குழந்தைங்களை கூட்டிட்டு முன்னாடி பறந்து போ, என்ன நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது மனைவி காக்காவை வந்து அந்த காக்கா கிட்ட சொல்லிச்சான், நான் உன்னையே அழைச்சிட்டு போறேன், ஆனா நம்ம கடல் கடந்து தான் அடுத்த அடுத்த இடத்துக்கு போறோம். அப்ப நடுவுல போற வரைக்கும் நீ எந்த இதையும் பேசவே கூடாது. பேசாம வர்றதா இருந்தா உன்னை நான் கூட்டிட்டு போறேன், இல்லைன்னா நான் கூட்டிட்டு போகல அப்படின்னு சொல்லிச்சான்.
அப்புறம் என்னப்பா ஆச்சு?
அப்படி கூட்டிட்டு போகும்போது இந்த பெண் காக்கா வாயை வச்சுட்டு சும்மா வரணுமா இல்லையா? வாயை வச்சுட்டு சும்மா வராம இந்த ஆண் காக்கா கிட்ட அந்த காக்கா வாயில இந்த பெண் காக்காவை கவ்விட்டு போகுது. கவ்விக்கிட்டு பறக்கும்போது பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப இந்த ஆண் காக்கா என்ன செஞ்சுச்சு, அமைதியா கா வாயில கவ்வி இந்த பெண் காக்காவை தூக்கிட்டு பறந்து போச்சு. அப்ப இந்த பெண் காக்கா என்ன செஞ்சுச்சு, வழியெல்லாம் ஏங்க ஏங்க என்னங்க ஒரு வார்த்தை கூட பேசாம வர்றீங்க அப்படின்னுச்சான். ஏன்னா இந்த காக்கா என்ன வாயை திறந்தா கடல் தண்ணியில விழுந்துரும் இந்த பெண் காக்கா. அதனால இது அமைதியா வந்துச்சான். அப்புறம் திரும்ப பாதி தூரம் நடந்து பறந்து போகும்போது திரும்ப என்ன கேட்டுச்சான், ஏங்க ஏங்க ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? உங்க மனைவி அழகா இருக்காங்க, உங்க குழந்தைங்க அழகா இருக்காங்கன்னா என்னை எங் என்னை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னுச்சான். அதுக்கும் இந்த ஆண் காக்கா ரொம்ப பொறுமையா பறந்து பேசாம போச்சான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் பறந்து போனதுக்கப்புறம் திரும்பவும் இதே வார்த்தை கேட்டுச்சான். ஏங்க ஏங்க அப்படின்னு கூட கேட்காம இந்த காக்கா, ஏயோ மனுஷா, உனக்கு என்ன அவ்வளவு க கௌரவமா, அவ்வளவு கெராக்கியா, என்ன உன் பொண்டாட்டி பகுமானமா, உன் பிள்ளைங்க பந்தானமா, இவ்வளவு மதிக்க மாட்டேங்கிற என்னைய, இந்த நிலைமையில நான் இருக்கேன்னா என்னைய பார்த்து பேசக்கூட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிச்சான். சரி, முட்டாள் பெண் காக்காட்ட நம்ம ஒன்றும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பறந்து அமைதியா போச்சான். திரும்ப அதுக்கப்புறம் என்ன ஆச்சான், நடு கடல் கிட்ட போகும்போது
திரும்ப என்னப்பா ஆச்சு?
அதுக்கப்புறம் இந்த ஆண் காக்காக்கு கோபம் உச்சிக்கு வந்துருச்சான். திரும்பவும் இந்த காக்கா வாயை திறக்கட்டும், இரு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்துச்சான். அதே மாதிரி திரும்பவும் இந்த பெண் காக்கா என்ன செஞ்சுச்சா, ஏ மனுஷா, உனக்கு எவ்வளவு தூரம் நான் கத்திக்கிட்டே வாரேன், ஒரு மனுஷி கத்துறேன்னு கூட இல்லாம நீ பாட்டில் அமைதியா வார, உனக்கு அவ்வளவு கெராக்கி ஆயிடுச்சா, உன் பொண்டாட்டி பகுமானமா, உன் பிள்ளைங்க பந்தானமா, இப்படியெல்லாம் என்னைய மதிக்க மாட்டேங்கிற, பச்சா பூச்சா அப்படி இப்படின்னு அது பாட்டில் பேசிக்கிட்டே வந்துச்சான். இந்த காக்காக்கு கோவம் கண்ணெல்லாம் செவந்து காடு விட்டுச்சான். நடு கடல்ல பொத்துன்னு விழுந்துச்சான் அந்த பெண் காக்கா. விழுந்த உடனே என்ன ஆச்சுன்னா, ஐச்சோ அடடா கா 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 கான்னு அந்த காக்கா கத்துச்சான். அந்த பெண் காக்கா கத்தவுமே ஆண் காக்கா சொல்லிச்சான், இதுக்கு தானே இவ்வளவு நேரம் நான் வாயை திறக்காம பொறுமையா வந்தேன். ஆ, கொஞ்சமாவது என் பேச்ச கேட்டியா? அட முட்டாள் பெண் காக்காவே, போ, இதோட தண்ணியோட தொலைஞ்சு போ, எனக்கு பிடிச்ச பீடையே விட்டுச்சு அப்படின்னு சொல்லிச்சான்.
அச்சச்சோ, பாவம் தானப்பா அந்த காக்கா. என்னடா பாவம்? சொல்ற பேச்ச அந்த ஆண் காக்கா தான் சொல்லிக்கிட்டே வருதுல்ல, பொறுமையா இரு, பேசாத பேசாதன்னு. எதுக்கு இந்த காக்கா எந்த பேச்சு சொல் பேச்சு கேட்கலன்னா இப்படிதான் ஆகும்.
ஆ, இதுதான் பெரியவங்க மூத்தவங்க சொல்றத மதிச்சு கேட்கணும். எதா இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. எதா இருந்தாலும் யோசிச்சு நிதானமா செய்யணும். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டா அதை அப்படியே செய்யக்கூடாது. இதுக்கெல்லாம் இந்த பெண் காக்கா தான் ஒரு உதாரணம். கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் சூப்பர் சூப்பர், கதை நல்லா இருந்துச்சுப்பா.